கருத்து வேறுபாடு அப்படின்றது
கருத்து வேறுபாடுகள் எப்பொழுதும் உங்களுக்கு எனக்கு ஒரு கருத்து வேறுபாடுனா அவர் வந்து அந்த கருத்து வேறுபாடை தீர்க்க முடியும் தானே?
கண்டிப்பா.
ரெண்டு பேரையும் பேசி என்ன உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு சொல்லுங்க, நான் தீர்க்கிறேன் செய்யறேன் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அது தீர்ந்து போகுது. கருத்து வேறுபாடுகள்ன்றது தீர்க்க முடியாத கருத்து வேறுபாடுகள் இல்லை, தீர்க்கக்கூடிய கருத்து வேறுபாடு
நம்ம இது தீர்ந்துரும் நம்புறீங்க?
நிச்சயமா.
நீங்க சொல்ற மாதிரி அதுக்குள்ள இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடுச்சு, கருத்து வேறுபாடு எளிமையா பேசி சரி பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்க ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கீங்க. தொண்டர்களுக்கு இது போய் சேரும், அவங்களும் ஓரளவுக்கு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு குழப்பமான மனநிலை இருந்திருக்கலாம். ஏன்னா யார் பக்கம் போறது, ஐயா ஒண்ணு சொல்றாரு, திரு அன்புமணி ஒரு மாதிரி சொல்றாங்க, அவர் தரப்புல ஒரு குழு இருக்கு, இங்க ஒரு குழு இருக்கு, நம்ம
ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற செய்தியும் வரலாம்.
வரலாம். அது இந்த ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துருமா? கட்சியோட ஆண்டு விழா வருது இல்லையா, அதுக்கு முன்னாலே வந்துருமா? இல்ல உங்க பிறந்த நாளுக்கு முன்னாலே?
ஆமாங்க, ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துடும்,
ஆண்டு விழாவுக்கு முன்னாலே வந்துடும், எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கலாம்.